Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். அப்பதான் வானதி சொல்றாங்க, ஏனிலா கல்யாணம் பண்ணிக்கிட்டு படிக்க கூடாதா என்ன? எத்தனையோ பேரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் படிச்சிருக்காங்க. ஏன் நம்ம அலைப்பாயுதே படத்துல எடுத்துக்கோங்க, அதுல இருக்கிற ஷாலினியும் மாதவனும் கல்யாணம் பண்ணிட்டு தானே படிச்சாங்க. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா தான் ஷாலினி டாக்டரே ஆனாங்க. இப்படியெல்லாம் இருக்கையில ஏன் நிலா கல்யாணம் பண்ணிக்கிட்டு படிக்க கூடாது? எங்க வீட்டுல கல்யாணம் பண்ணாம நான் இங்க இருக்க முடியுமா? எங்க வீட்டுக்கு நான் இனிமேல் சத்தியமா போக மாட்டேன். கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் இங்கேயே இருக்கேனே, பாண்டிக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணி வைங்களேன் அப்படின்னு சொல்லி வானதி சொல்லவும் பாண்டி பார்த்தா யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்பதான் நிலா, இங்க பாருங்க வானதி, இது வேணா பேச்சுக்கோ படத்துக்கோ வேணா செட் ஆகலாம், ஆனா நிஜ வாழ்க்கைக்கு கொஞ்சம் கூட ஒத்தே வராது அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும் அப்பதான் பாண்டி சொல்றாரு, இல்லைங்க நான் ஒன்னு சொல்லட்டா அப்படின்னு சொல்லி பாண்டி கேட்கவும், ஆ சொல்லுங்க பாண்டி அப்படின்னு சொல்லி நிலா சொல்றாங்க. இல்லைங்க இந்த வீட்டுல நீங்க ஒரு பொண்ணு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு வெளியில உங்களை எவ்வளவு தப்பு தப்பா பேசுறாங்க. ஏன் வானதி அண்ணனை எப்படியெல்லாம் பேசுனா, இப்ப வானதிக்கு எனக்கும் கல்யாணம் ஆச்சுன்னு வைங்களேன், வானதி இங்க இருப்பா, யாரும் உங்களை தப்பா பேச முடியாது. வானதிக்கு எனக்கும் கல்யாணம் ஆகாம வானதி இங்க இருக்கிறது ரொம்ப தப்பு, அதனாலதான் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி பாண்டி இழுக்கவும் அப்பதான் சோழன், ஏண்டா மென்னு முழுங்குற, சொல்லிரு உனக்கும் வானதிக்கும் கல்யாணம் பண்ணி வைங்கன்னு, என்னமோ மென்னு முழுங்கிக்கிட்டு இருக்க, நீ சொல்ற காரணம் பார்த்தா ஒத்து வர மாதிரி தெரியலையே, உனக்கும் ஆளுக்கும் கல்யாணம் ஆகுறத சொல்றதுக்காக இப்படி சுத்தி வளைக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், டேய் நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது, அண்ணனுக்கு வேற கல்யாணம் ஆகல, எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா இப்ப தட்டிக்கு எந்த ஐடியாவும் இல்ல, வந்துட்டா வீட்டை விட்டு அப்புறம் என்ன பண்றது, கல்யாணம் பண்ணாம அவங்க இருக்கிறதும் தப்பா பேசுவாங்க, திரும்ப அவ வீட்டுக்கும் போக மாட்டேன்னு சொல்றா, இதுக்கு மேல என்னடா பண்ண முடியும், இங்க இருந்து இவளை வச்சுக்கிட்டு அப்புறம் இங்கேயே இவளை இருந்தானா பாக்குறவங்க வெளியில இருந்து பேசுறவங்க என்னென்ன பேசுவாங்க, சும்மாவே இவங்கள ஆயிரத்தி எட்டு வார்த்தையில பேசிக்கிட்டு இருக்கானுங்க, இப்ப இவளும் இங்க வந்துட்டு கல்யாணம் பண்ணாம இங்க இருந்தா தப்பா பேச மாட்டாங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சொல்லவும் அப்பதான் சேரன், ஆமா இவன் சொல்றதும் சரிதானே, என்னப்பா நிலா கல்யாணம் பண்ணி வச்சிருவோமே, கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் வானதி படிக்கட்டுமே, வானதி படிச்சு முடிச்சுட்டு வானதிக்கு அடுத்து மேற்கொண்டு படிக்கணும்னா கூட படிக்கட்டும், இல்ல ஒரு வேலைக்கு போகணும்னா கூட போகட்டும், அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையை பாத்துக்கிறட்டுமேப்பா. ஏப்பா வானதி நீ இப்ப எந்த இயர்ப்பா படிக்கிற அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கவும், ஆஹ் ஃபைனல் இயர்னா இந்த இயரோட அவ்வளவுதான் படிப்பு அப்படின்னு சொல்லிட்டு வானதி சொல்லவும், அப்புறம் என்ன பண்ணலாம், இந்த வருஷம் தானே பேசாட்டுல நம்ம பாண்டிக்கும் வானதிக்கும் கல்யாணத்தை முடிச்சு வச்சிருவோமே அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் நிலா சொல்றாங்க, சரி அப்ப ஒரு கண்டிஷன் பாண்டி, வானதி உனக்கும் தான் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க வானதி கேக்குறாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்களும் நானும் ஒரு ரூம்ல தான் தூங்கணும், பாண்டி எப்பயும் போல வழக்கம் கூட சோழன் பல்லவன் சேரன் அண்ணா கூட தான் தூங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், இங்க பார்த்தா வானதி யோசிக்கிறாங்க. பாண்டி பார்த்தா சரின்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்க கண்ணா கட்டுறாரு. ஆ சரி நிலா, ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு வானதி சொல்லவும், இங்க பாருங்க வானதி, இது உங்களுடைய ஃபியூச்சர் நல்லதுக்காகத்தான் சொல்றேன். நீங்க படிப்பு முடிகிற தட்டிக்கும் இந்த மாதிரி இருந்துதான் ஆகணும். அதுக்கப்புறம் இடையில குழந்தையிலேருந்து நான் ஆச்சுன்னு உங்களுடைய கெரியரே மொத்தமா வீணா போயிரும். நீங்க அப்புறம் என்ன நினைச்சாலும் அது உங்களுக்கு ரொம்ப கஷ்டம்தான். அதனால படிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய லைஃபை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், நீங்க சொல்றது ஒரு விதத்துல நல்லதுதான் நிலா. நீங்களும் சோழனும் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு சேர்ந்தா இருக்கீங்க, நீங்க ஒரு ரூம்ல தூங்கிட்டு இருக்கீங்க, பாண்டி சோழன் எல்லாரும் இங்க ஹாலில் தானே தூங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வானதி சொல்லவும், இங்க சோழன் பார்த்தா பாண்டி கிட்ட கண்ணை காட்டாரு, ஏன்டா இதெல்லாம் சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு சோழன் காட்டவும், டேய் சும்மா ஒரு பேச்சுவார்த்தையில சொல்லிட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரிண்ணே, அப்ப நாளைக்கு கோயிலுக்கு போய் இவங்க ரெண்டு பேத்துக்கு கல்யாணத்தை பண்ணிட்டு அப்படியே ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போய் இவங்க ரெண்டு பேரும் மேரேஜே ரிஜிஸ்டர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லிக்கிட்டு இருக்கையில, ஆமா ரிஜிஸ்டர் எல்லாம் பண்ணணும்னா உன்னோட ஐடி ப்ரூஃப் எல்லாம் வேணுமே, அதெல்லாம் எடுத்துட்டு வந்தியா அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கவும், ஆ அதெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேனே, என்னுடைய Aadhaar card, voter I D, PAN card, அதே மாதிரி பேங்க் பாஸ்புக்கு எல்லாமே எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வானதி சொல்லவும், அப்போ ஒரு திட்டத்தோட தான் இருந்திருக்க போலயே, நீ ஏதோ உங்க அம்மா அடிக்கிறாங்க அண்ணன் அடிக்கிறாங்கன்னு சொல்லி வீட்டை விட்டு பொசுக்குன்னு வந்த மாதிரி தெரியலையே, ஏற்கனவே முன்கூட்டி பிளான் பண்ணி எல்லாத்தையும் ரெடியா பேக்குள்ள எடுத்து வச்சு எப்படா சமயம் கிடைக்கும் வீட்டை விட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி வந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கவும், எப்படியும் உங்க அடிக்கிற அடியில நானே வீட்டை விட்டு கிளம்பிடான்னு ஐடியால தான் இருந்தேன். என்ன இன்னைக்கு ரொம்ப கொஞ்சம் ஓவர் அடிச்சிட்டாங்க, அடி தாங்கவே முடியல, எவ்வளவுதான் நானும் அடியை தாங்கிக்கிட்டே இருக்கிறது, அதுவும் எங்க அண்ணன் தடிமாடு ரொம்ப அடிக்கிறான், அவன் அடிக்கிறதெல்லாம் வலிக்குது, அதனாலதான் ஏற்கனவே பேக்ல துணியெல்லாம் எடுத்து வச்சிருந்தேன். அதோட யோசிச்சேன், ஆமா வீட்டை விட்டு வெளியே போயிட்டோம்னா எப்படியும் I D card, Aadhaar card, I D proofs எல்லாமே தேவைப்படும், அதனால எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அதே மாதிரி என்னுடைய காலேஜ் சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வந்துட்டேன். இதுக்கு மேலே அந்த வீட்டு பக்கம் போகிறதா எனக்கு சுத்தமாக ஐடியாவே கிடையாது, நான் இனிமேல் அந்த வீட்டு பக்கம் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி வானதி சொல்லவும், சரி விடு நீ எல்லாத்துக்கும் தயாராக தான் இருக்க அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காரு.